Welcome guys, yet another video from SNJ's Knuckle Ball. So Champions Trophy முடிஞ்சிருச்சு. நோன் சாம்பியன் சாம்பியன் ஆயிட்டாங்க. After 12 years of time, India had won Champions Trophy. So thanks Naveen, Mahendra Anna and Shankar for joining once again. உங்களோட தாட்ஸ் சொல்லுங்க. How is the Champions Trophy? இந்த விக்டரி வந்து இந்தியன் டீமுக்கு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். உங்களோட தாட் என்னன்றதை சொல்லுங்க.
ஏய், யார் போட்டோ இது? பறந்து வருது, நெத்தியில மீசியோட. ஓ.
நம்ம ஆரம்பத்திலேயே ரொம்ப டீம் எடுக்கும் போதுமே கலாய்ச்சோம்.
சொல்லுங்க. ஆமா.
ஸ்பின்னர்ஸ் தான் போறாங்க, ஸ்ரேயஸ் உள்ள கொண்டு வந்தாங்க, ஹர்ஷித் ராணா என்ன அப்படிலாம் பண்ணோம். பட் இருந்தாலும் அதெல்லாம் பீட் பண்ணி உண்மையிலேயே பண்ணது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான். ரொம்ப பாசிட்டிவான விஷயம் தான் இந்தியன் டீமுக்கு. நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது இதுல. ஸ்பின்னர்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஸ்பின்னர்ஸ் மட்டும் எடுத்துட்டு போனதை பார்த்தா ஏற்கனவே வந்து பிச்செல்லாம் போய் பார்த்துட்டு வந்து தனியாக அதுக்காகவே செலக்ட் பண்ணி கொண்டு போன மாதிரி இருக்கு. ஏன்னா எந்த டீமுமே இத்தனை ஸ்பின்னர் கொண்டு வரல. பார்ட் டைம் ஸ்பின்னர் வேணா இருந்தாங்க. இப்போ நியூசிலாந்துல 4 ஸ்பின்னர் இருந்தாங்க பார்ட் டைமோட சேர்த்து. பட் நம்ம மட்டும்தான் ஆல்ரவுண்டர் பேர்ல ஸ்பெஷாலிட்டி குவாலிட்டி ஸ்பின்னர் கொண்டு போனது நம்ம டீம் மட்டும்தான். ஸோ ஒரே பிச் அப்படிங்கிறதுனால பண்ணலாம்.
பட் நீங்க எல்லாருமே சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? இல்ல, நீங்க ஸ்பின் எடுத்துட்டு போனதுக்கு இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் எடுத்து போயிருக்கணும், துபாய் பிச் அப்படி எல்லாம் சொன்னீங்க.
என்ன சொல்றது? ஆமா, அதான் சொல்றேன். ஆரம்பத்துல நம்ம என்னென்னமோ சொன்னோம் தான், கரெக்ட் தான்.
நான் சொன்னேன்ல, 8 ஓவருக்கு அப்புறம் டஸ்ட் ஆயிரும்.
அது என்ன காரணம்ன்றது
இல்ல, 8 ஓவருக்கு அப்புறம் அந்த பிச்சு டஸ்ட் ஆகும்னு.
ஓகே.
பாலைவனம் தானே, அது டஸ்ட் தானே ஆகும்.
இல்ல இருந்தாலும் இல்ல இருந்தாலும் என்னதான் இப்ப மற்ற டீம்லாம் ஒரே பிச்சில் ஆடினாங்க, அதனால இந்தியாவுக்கு பிளஸ் என்னதான் சொன்னாலும் சான்ஸே கிடையாது.
அதனால ஸ்பின் ஆட்டோமேட்டிக் எடுக்க ஆரம்பிச்சிடும்.
இது ஒரு டீம் எஃபோர்ட் தான். ஏன்னா ஒவ்வொரு மேட்ச்லயும் யாராவது ஒருத்தர்லாம் ஜெயிச்சு கொண்டு போகல. ஒவ்வொரு மேட்ச்லயும் எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஸோ அதனால மட்டும்தான் நம்ம இது ஒரு டீமா தான் இந்த தடவை வந்து போய் ப்ளே பண்ணி தான் நம்ம வந்து கப்பை ஜெயிச்சிருக்கோம். ஸோ மற்ற டீம் சொல்ற மாதிரி இந்தியா ஒரே இதுல விளையாண்டாங்க அதெல்லாம் கிடையாது.
அப்படி பார்த்தா வந்து எல்லா மேட்சும் இந்தியா டாஸ் லாஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவோ அட்வான்டேஜ் இருந்துச்சு.
அது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு டாஸ் கூட ஜெயிக்கல. லாஸ்ட் 15 ஜெயிச்சாங்க.
ஜெயிக்கல, மேட்ச் ஃபுல்லா ஜெயிச்சாங்க.
அவங்கவுங்க டாஸ் ஜெயிக்கிற டீம் தான் வந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பேட்டிங்கோ செகண்ட் பேட்டிங்கோ. பட் இந்தியா வந்து டாஸை தோத்து எல்லா மேட்சும் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இதை வந்து கண்டிப்பா வந்து யார் என்ன சொன்னாலும் சரி, இந்தியா கப் ஜெயிச்சது ரொம்ப பெரிய விஷயம். உண்மையிலே டீமை போட்டு ஸோ நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க அந்த அளவுக்கு மற்ற எந்த டீமை விடவும். ஒரே அதே மாதிரி ஃபைனலுக்கு வந்ததும் நியூசிலாந்து மட்டும் தான் இந்தியாவுக்கு ரொம்ப டஃப் கொடுத்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆஸ்திரேலியா இருந்தாங்க, பட் இருந்தாலும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி போயிட்டாங்க.
கரெக்ட்.
பட் நியூசிலாந்து மட்டும் தான் நல்லா டஃப் கொடுத்தாங்க. ஃபைனலுமே செம்ம மேட்சாக தான் இருந்தது. ஸோ ஓவராலாவே இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ரொம்ப நல்லாவே போச்சு.
ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா ரோகோ
சொல்லுங்க. இந்த ரோகோவோட அட்டாசம் தாங்க முடியாது, அந்த ஃபேன்ஸோட அட்டாசம்.
ரோகோ காந்தியெல்லாம் ஆடினாங்க.
ஒரு பக்கம் கோலி ஃபேன்ஸ்லாம் வேணும்னே பண்றாங்கன்னு நினைக்கிறேன். எந்த பிளேயரை கலாய்க்கணுமோ வேணும்னே விட்டுட்டு இன்னொருத்தர் வேற யாரையோ கலாய்க்கிறாங்க. அது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. அது ஏன்னு தெரியல. ஏற்கனவே நவீனே பல தடவை சொல்லியிருக்காங்க.
சரி.
அதாவது பிலிப்ஸ் இருக்கார்ல நியூசிலாந்து பிளேயர், அவர் அவுட் ஆக்குனதுக்கு பிலிப்ஸ் கம்பெனிக்கு போய் கம்பெனில போய் டேக் பண்ணி எக்ஸ் ட்விட்டர்ல போயிட்டு அங்க போய் திட்டிட்டு இருக்காங்க.
அதுக்கு பிலிப்ஸ் டிவி கம்பெனி எல்லாம் போயிட்டு வந்தாங்க.
யார
இல்ல அதெல்லாம் பார்க்கும்போது அப்ப வேணும்னே வந்து டிஃப்ரெண்டா பண்ணணும், இல்ல ஏதாவது பண்ணணுன்றக்காண்டி இந்த மாதிரி பண்ணாங்க. தெரியாமலாம் பண்ணல,
ஐயோ, கடவுளே.
ஏதோ பண்றாங்க.
சரி, என்னதான் இருந்தாலும் கடைசி கடைசி மேட்ச் வந்து ரோஹித் அவரோட கேப்டன்ஷிப்ல வந்து ஒரு 78 நாக்ஸ் அடிச்சு
பொழந்துட்டு வந்துருவியே பொழந்துட்டு.
78 நாக்ஸ்
Okay okay.
அவரோட கிளியரன்ஸ் கொடுத்துருக்காருல, அதான் அவரோட சாம்பியன்ஸ் டிராபி வேற வாங்கி கொடுத்துருக்காரு ஆஃப்டர் 12 இயர்ஸ்க்கு அப்புறம்.
கமான் கமான், பேசுற இடத்துல இருக்கீங்க, பேசுங்க.
மேட்ச் எங்க கோ பேசும்போது ரோ பேசலைன்னா அப்புறம்
பாகிஸ்தானோட டாடி பயங்கரமா விளையாண்டாரு பாத்தியா? ஒரு 100 செஞ்சு விட்டேன் பாத்தியா?
யாரு?
பாகிஸ்தானோட டாடி
ஆ ஆ சரி சரி சரி.
என்ன சங்கர்
யார் அந்த டேடி?
பாத்தியா? இந்தியன் டீமோட ஸ்கோரிங்ல வந்து விராட் கோலி தான் செகண்ட். என்ன சங்கர்?
பஸ்
ஃபர்ஸ்ட் இல்லைல, ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் இல்ல இல்ல.
செகண்டுங்க.
இல்லைல.
ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரேயஸ் ஐயர்.
ஆமா,
ரோஹித் இல்ல,
இல்ல கரெக்ட்.
ஸ்ரேயாஸ் ஐயரை பத்தி சொல்லுங்க, ராகுல பத்தி
ரோஹித் இல்ல.
இல்ல அதான் சொல்ல வரேன்.
சொல்லுங்க,
இல்ல இல்ல நான் அதான் சொல்ல வந்தேன். நம்ம ஸ்ரேயாஸ் ஐயர் எப்படி டீமுக்குள்ள வந்தான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். பட் உண்மையில அவரோட பிளேயிங்கும் நல்ல ஒரு நாக் கொடுத்துருந்தாரு.
ஆமா ஆமா.
பிளஸ் ராகுலை வந்து நம்ம 6th down சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். 6th down அவரை வந்து அந்த ஸ்ட்ரகிள்லையுமே அவர் போயிட்டு லாஸ்ட் மேட்ச் வந்து ஒரு 33 ரன்ஸ் அடிச்சு ஓரளவுக்கு அந்த அந்த ஸ்டேபிள் இல்லைன்னா மேபி அந்த ஃபைனலும் போயிருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த இது பேட்ஸ்மேன் அவ்வளோ இருந்துமே ஒரு ஒரு சர்டன் பீரியட்ல வந்து ஸ்பின்னை வச்சு நியூசிலாந்து கொண்டு வந்தாங்க.
Correct.
அந்த பிலிப்ஸ் கேட்ச் பிடிச்சதெல்லாம் வந்து பயங்கரமான கேட்ச், கில்லு கேட்ச்ல. அந்த அதுக்கப்புறம் வரிசையா அப்படியே விக்கெட் போக ஆரம்பிச்சிது. கோலி அடுத்தது ஒரு ரன்ல அவுட் ஆவாரு. அடுத்தது இவர் ரோஹித் சர்மா ஸ்டெம்பிட்டு. ஸோ லாஸ்ட் மேட்ச் ஸ்பின்
கொஞ்சம் அழுத்தமா சொல்லுங்க.
கொஞ்சம் அப்படியே மிரட்டி விட்டுருப்பாங்க ஆக்சுவலாக. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் லாஸ்ட் ஸ்டாண்ட் பண்ணாங்க. ஸ்ரேயாஸும் சரி, ஸ்ரேயாஸ் அந்த ஒரு 43 நினைக்கிறேன், நான் எனக்கு கரெக்டாக தெரியல, 48 அந்த நாக் ப்ளஸ் ரோஹித் இவர் ராகுலோட ஸ்டாண்டிங்கும் அந்த இடத்துல கரெக்டா இருந்துச்சு ஆக்சுவலா.
48 48 48. எனக்கு என்னமோ தோனியோட கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி தெரியுது கேஎல் ராகுல். அந்த டவுன்ல கீப்பரா ஒரு கூல் அப்ரோச்ல தோனியோட ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி தெரியுது. ஸோ அதுதான் என்னோட தாட்டு. மற்றபடி அக்ஷர் பட்டேல் வந்து என்னதான் 50 எதுவுமே அடிக்கலன்னா கூட அந்த பொசிஷன்ல கரெக்டா விளாண்டாரு. அப்புறம் ட்ரம்ப் கார்டு வருண் பும்ரா இல்லாததா வந்து வருண் தான் வந்து மேப் பண்ணாரு. ஸோ இந்த மேட்ச்ல வந்து சமிக்கு பதிலாக பும்ரா இருந்தா மற்ற டீமோட நிலைமை என்ன இருக்குன்னு யோசிச்சு பார்த்தேன். 150 அடிச்சிருக்க மாட்டாங்க மத்தவங்க. நான் கேட்டா துபாய் வாங்கி திருப்பியும் வந்து துபாய் பிச்சு ஒரே பிச்சில் விளாடுறீங்கன்னு. விளாட தெரியல, இதுக்கு ஓவரா பேச்சு வேற. மில்லர் 100 அடிச்சுட்டு அவன் வாய் வேற. பெரிய இவன். அப்பனா 40 35 ஓவர்லயே அடிக்க ஆரம்பிச்சிருக்கணும். 42 ஓவர்ல போய் பகுமானமா அடிச்சுட்டு அடிச்சுட்டு தொட்டில் வேற ஆட்டுறாரு பேட்டை வச்சு பகுமானம் போய்.
42ல கூட அடிக்கல, 45க்கு மேல போயிட்டான். இதுக்கப்புறம் ஜெயிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அடிக்கவே ஆரம்பிச்சான்.
அதான்.
அவங்க டீம்ல விக்கெட் இல்லடா. ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் விக்கெட்ல தான் அவன் எனக்கு தெரிஞ்சு 30 ரன்னுக்கு அப்புறமே அடி.
அவன் டீம்ல விக்கெட் இல்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்ல. வாய் ஓவரு
இல்ல ஆடினதுல கொஞ்சமாச்சும் கொஞ்சம் முன்னாடி ஆடி இருந்தா உண்மையிலே இன்னும் ரொம்ப க்ளோஸா போயிருக்கலாம், ஜெயிக்கிற கூட நிறைய சான்சஸ் இருக்கு.
விளையாட தெரியாம பாகிஸ்தான். ஆமா,
அதுதான் அவனுக்கு ஹோப்பே இல்லை. கடைசியில ஏறணும் வரணும் விளாண்டா பார்த்தா ரன் போயிட்டே இருக்கு.
மார்ஜின் என்ன சங்க.
அதுக்கு ஒரு இது பார்த்தேன். இப்ப வந்து இந்தியா இப்ப நமக்கு உள்ள போனதுல கடைசி 3
ஜெயிச்ச சந்தோஷத்துல பேசவே முடியல.
ம்
இல்ல அது 2 நாள் ஆச்சு. 3 கடைசியா விளையாண்ட 3 நம்ம ஐசிசி ஈவெண்ட்ல 24 மேட்ச்ல ஒரு மேட்ச் தான் தோத்துருக்கோம். அந்த one day world cup final மட்டும் தான் தோத்துருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு உள்ள போறப்பே நம்ம வந்து ஸ்ட்ரைட் ஃபேவரட் தான். இன்னும் நம்ம ஆஸ்திரேலியாலுமே பெரிய பெரிய அந்த ஒரு இந்த கம்மின்ஸ் பெரிய ஆள் இல்லைன்னா நம்ம வந்து ஸ்ட்ரைட்டா ஃபேவரட்ஸ் தான் போகணும். அதை விட்டுருங்க.
ம்
இந்த இவன் என்னன்னா அந்த இவனுங்க பேசிட்டு இருந்தான்ல, நான் அதான் பாத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்ம டீம் அனௌன்ஸ் பண்ண அந்த லாஸ்ட் டேட்டுக்கு 23 நாள் முன்னாடியே பிக்சர் விட்டானுங்க. இப்ப இந்தியா கூட நீங்க தான் ஆட போற, துபாயில தான் ஆட போறேன்னு. உனக்கு அவ்வளவு நாலேஜ் இருந்தா நீ துபாயோட கண்டிஷன் அனலைஸ் பண்ணி நாங்க 4 ஸ்பின்னர் எடுத்துட்டு போறோம், நீ எடுத்துட்டு போக வேண்டியதானே. உன்னை ஏன் வேணாமா? உனக்கு தெரியுமா நீ துபாயில ஆட போற? இல்ல வந்து சப்போஸ் நம்ம உனக்கே தெரியும் ஆக்சுவலா ஸ்ட்ரைட் ஃபேவரட்ஸ் இந்தியா எப்படி உள்ள வருவானுங்கன்ட்டு. இந்தியாவோட ஒரு செமிஃபைனல் துபாயில ஆடுவோம், அப்ப நீ 4 ஸ்பின்னர் எடுத்துட்டு போ. அங்க வந்து கண்டென்ட் இல்ல ஆக்சுவலா. நீங்க ஆஸ்திரேலியா பாத்தீங்கன்னா ஜாம்பா ஒருத்தன் தானே 8 போடுவான் மோஸ்ட்லி. இங்கிட்டு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து நம்ம கூட இப்ப இவன் நல்லா போட்டான் சாண்டர் கூட பிரேஸ்வெல் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பிரேஸ்வெல் நல்லா போடல. எனக்கு தெரிஞ்சு இவனுக்கு சும்மா தோத்துருக்கா சொல்லிட்டு கிடக்காங்க.
மத்த டீம்லாம் இல்ல இல்ல, அதான் மச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்ணாங்க. எவனும் இல்லைங்க ஜி, இருந்தாதானே கொண்டு வருவாங்க.
ஆக்சுவலா அதான் சொல்றேன், ரிசோர்ஸ் இல்ல அவங்ககிட்ட, ரிசோர்ஸ் இல்ல. இன்னொன்னு வந்து இவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பின் சோக் ஆகும்னு நினைச்சும் பார்க்கல. நம்மளே அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த அந்த லீக்ல லாஸ்ட் மேட்ச்ல என்னடா அவங்க 4 ஸ்பின்னரோட போயிருக்கானுங்கன்னு தான் சொன்னானுங்க. ஆனா அந்த ஃபார்முலா செட் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கரெக்ட்.
தெரிஞ்சு இப்ப என்னன்னா இப்ப இதை விட்டுருங்க, 2026ல T20 world கப்ல பும்ரா, வருண், குல்தீப் ஷோர் அந்த 12 ஓவர் யோசிச்சு பாருங்களேன்.
ம்
அது இந்தியால
ம் குல்தீப் ஒன்னும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணணும்டா. திருப்பி
ஆமா, குல்தீப் வந்து எனக்கு தெரிஞ்சு
ஸ்பீடா போட ஆரம்பிச்சிட்டான். ஃபைனல் மேட்ச் ஓகே, பட் ஸ்பீடா போட ஆரம்பிச்சிட்டான்.
ம்
முன்னாடி கொஞ்சம் ஃபிளைட் பண்ணுவான், இப்ப பண்றது இல்ல. அதனால அந்த இன்ஜுரிக்கு அப்புறம் தான் எல்லாமே, வேற ஒண்ணும் இல்ல.
ம் ம் ம்
இல்ல, எனக்கு தெரிஞ்சு குல்தீப் எடுக்கிறதுக்கு இவங்க வாஷிங்டன் சுந்தர் எடுத்துட்டு போயிடலாம் ஆக்சுவலா. நல்ல ஒரு சாய்ஸ் ஆக்சுவலா.
ஆஃப் ஸ்பின்னர்ல அவன்.
ஆமாடா, பட் நம்ம குல்தீப் வந்து
நம்ம டீம்ல ஆஃப் ஸ்பின்னர் தான் இல்ல ஆக்சுவலி.
ஆமா இல்ல, பட் வந்து இப்ப ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து யார குரூப் பண்றானுங்கன்னா
எனக்கு தெரிஞ்சு வாஷிங்டன் சுந்தர் கரெக்டா இருக்கும்னு தெரியுது.
யாருக்கும்
எனக்கு தெரிஞ்சு இப்ப அடுத்தும் பாத்தீங்கன்னா இவன் லைன்ல இருக்கான். பேர் என்ன, அந்த ஒரு தெற்பான சாகல் மாதிரியே போடான், பிஷ்னாய். பிஷ்னாய் இருக்கான். ஆக்சுவலா சாகல் என்னன்னு தெரியல, சாகலே இப்ப உள்ள எடுக்கவே மாட்டானுங்க.
அவன் எனக்கு இருக்கான்
இல்ல சாகல் அவங்கெல்லாம் இல்ல, அவர் வந்தாரு,
வந்துருந்தான்ல,
ம்.
ஆடிட்டு இருந்தான்ல,
மேட்ச் பார்க்க வந்தாரு.
தலைய கூட எப்படி வந்திருந்தான்?
ஜோடியா வந்திருந்தாரு, புது ஜோடி.
பார்த்தேன்.
அதுக்குள்ளயுமா சாம்பியன்ஸ் டிராஃபி அவார்ட் அவங்க தான் பதக்கம் கொடுத்தாங்க, நம்ம ஏதாவது கொடுக்க வேணாமா? அதான் கொடுத்து விடுவான். ஸோ ஃபர்ஸ்ட் அவார்டு வந்து, இந்த அவார்டு பேர் வந்து இவனுக்கு இதே வேலை.
அப்படியா சங்கதி?
யாரா இருக்கும்? Any guesses?
இவனுக்கு இதே வேலை வந்து பாகிஸ்தானு சும்மா வருவானுங்க. ஆக்சுவலா என்ன இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானு ஓவர் ரேட்டட்னு, இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா தான் எப்பவுமே. இவங்க வந்து அது ஒரு காலத்துல இந்த ஒரு வக்கார் யூனிஸ், வாசிம் அக்ரம் அவங்க எல்லாம் அந்த சக்லைன் முஷ்டாக்லாம் இருந்தப்போ வந்து, ஏன்னா அவங்களுக்கு வந்து நீங்க அப்ப பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து பவுலிங்கே இருக்காது, நம்ம கிட்ட பேட்டிங் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். கங்குலி, சச்சின், டிராவிட் அந்த மாதிரி லட்சுமண் எல்லாம் இருப்பாங்க. அவங்க பக்கம் பேட்டிங் அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட அந்த ஃபர்ஸ்ட் கைத் அன்வர்னு ஒருத்தன் இருப்பான், வட்ட வட்ட இந்தியா கூட அடிப்பான். அவனை தவிர அவங்க பவுலிங் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த மேட்சை பாக்குறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து இந்தியா பாகிஸ்தான் பயங்கரமா இருந்துச்சு. இப்ப பாவம் பாப்பம்பட்டி அணி மாதிரி கிடக்கானுங்க, அவனுங்களை போட்டுட்டு இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு போட்டுருக்காங்க. நமக்கு எனக்கு தெரிஞ்சு இந்தியா ஆஸ்திரேலியா தான் இனிமே ரைவல்ரினா இந்தியா ஆஸ்திரேலியா தான். அதனால நீங்க சொன்னீங்களா என்னமோ ஒண்ணு, அவன் பாகிஸ்தான் தான்.
சரி, இவனுக்கு இதே வேலை கோஸ் டு பாகிஸ்தான். அடுத்த அவார்டு பார்க்கலாம். இனி நீ வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன? நான் எனக்கு கிளியரா தெரியும் யாருன்னு.
எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, சொல்லுங்க.
டேவிட் மில்லர் இணைய கேட்டேன்.
பர்டிகுலரா சொல்லணும்னா David Miller goes to South Africa. 100 அடிச்சு தொட்டில இருந்து ஆட்டம் வர செஞ்சாரு.
South Africa.
ஸோ இனி நீ வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன goes to David Miller of South Africa, especially South Africa. Okay, so next award is number 1 டுபாக்கூர் யாரு, நம்பர் 2 டுபாக்கூர் யாரு?
1 டுபாக்கூர், அவன் நம்பர் 2 டுபாக்கூர்.
நான் நம்பர் 1. டுபாகூர்னா என்னடா?
கம்பு சுத்தவே தெரியாம நீங்க மாஸ்டர்னு சொல்லிக்கிறது இல்லையா, அதுக்கு பேர் தான் டுபாக்கூர்.
ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட
யார் யார் யாரு?
நம்பர் 1
போய் கப்பெல்லாம் அடிப்பாங்க இல்ல டஃப் கொடுப்பாங்கன்னு போய் பாகிஸ்தான் இங்கிலாந்து தான்.
இல்ல ஆக்சுவலா இல்ல நம்பர் 1 நான் அதேதான் சொல்ல வந்தேன், இங்கிலாந்து.
நம்ம
அதாவது இந்த ஒரு இந்த இது சொல்லுவாங்கல்ல, பவர் நான் வந்து காமெடியன் தெரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நீ காமெடின்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கேடா பவர்.
இங்கிலாந்து தான் நம்பர் 1 டுபாக்கூர்.
அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு பெரிய சோக்கர் இங்கிலாந்து தான். ஆனா
அதான்.
இல்ல நம்மளே சாம்பியன்ஸ் டிராபிக்கு முன்னாடி நம்ம தான் சொன்னோம்,
இருந்து ஒரு பாயிண்ட் வாங்காம ஜீரோல போனவன் அவன் தான். மூணு வாஷ் அவுட்
இங்கிலாந்து பயங்கரமா இருக்காருங்க, வர்றாங்க, வெளுக்க போறாங்க.
சொல்லுங்கண்ணே. Under tax,
under. ஆமா, யாரோ சொன்னாங்களே England under
நம்ம வடிவேலு சொல்ற மாதிரிதான்
under tax
tax.
நான் தான் சப்போர்ட் பண்ணேன், இருந்தாலும் சரி ஓகே.
இல்ல, நான் ஆக்சுவலா
அப்போ நம்பர் 1
இருந்தாலும்
ஆப்கானிஸ்தான்
டுபாக்கூர் வந்து, அப்ப நம்பர் 1 டுபாக்கூர் வந்து பாகிஸ்தான்ல England.
இல்ல
England England
Number 2 goes to Pakistan always.
Pakistan இல்ல. இதுல இங்கிலாந்து நம்ம கூட தோத்த அந்த ஒன் டே சீரிஸ் தோத்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து ட்ரையல்ல இருக்கோம்.
டக்கெட்டு டக்கெட்டு.
சாம்பியன்ஸ் டிராபில வந்து செகண்ட்
நீங்க வாங்க, நாங்க சாம்பியன்ஸ் ஃபைனல்ல பாக்குறோம். தம்பி என்ன தம்பி பேசுற, ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கல, 3 மேட்ச் விளையாண்டு வாஷ் அவுட்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்கு. அது சிரிச்சுக்கிட்டே போறாங்க. இன்னும் ஏன் தெரியல எனக்கு.
Vadivel சொல்லுவாங்க, என்ன என்ன தம்பி சும்மா அடிக்க கூப்பிட்டு நேரா வீட்டுக்கே வந்துருவீங்க இந்த மாதிரி.
சாம்பியன்ஸ் டிராபிலையும் ட்ரையல் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
இருங்கடா, உங்களுக்கு இன்னும் 2 வருஷத்துக்கு அப்புறம் 2027 இதுல வந்து வச்சுக்கிறேன்டா, மெயின் வேர்ல்டு கப்ல வச்சுக்கிறேன்டா. டேய் என்னடா
சங்கர் யாரா சங்கர்? சிஎம் லைன்லயா? சிஎம் கிட்ட பேசிட்டு இருக்காரு.
அது ஆக்சுவலா இன்னொரு மேட்டர், பாகிஸ்தான் பாவனை ஒரு அதாவது ஒரு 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 டோர்னமெண்ட் எடுத்து நடத்துறேன்னு சொல்லி கடைசி முக்கியமான மேட்ச் ஃபுல்லாமே துபாயில வச்சு நடத்தி, ஃபைனல் துபாயில வச்சு நடத்தி, சரி தம்பி நாங்க நீ அதாவது ஓப்பனிங் செரிமனி நீங்க வச்சிருக்கலாம், நாங்க நடத்தி முடிச்சிட்டோம், நீங்க மூடி இருக்க கடையை மூடி இருக்க. டேய் என்னடா டேய்.
இல்ல அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாவே போகுது. ஏன்னா நடத்துனது பாகிஸ்தான், ஆனா ஃபைனல் செரிமனில கூட பாத்தீங்கன்னா கப் கொடுக்க செரிமனில கூட பாகிஸ்தான் ஒரு இதுல இருந்து பிசிபில இருந்து
அதான் இல்ல, அது ஆக்சுவலா இல்ல இவன் தான் இருக்கேன், நம்மால தான் இருக்கேன், அந்த ஜெய்ஷாவா, ஏ பரவாயில்லடா போடுங்கடா அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணா.
ஆமா, உங்க பக்கத்து வீட்டுக்காரரு அவரு. அவரு உங்க பக்கத்து வீட்டுக்காரரு.
ஏன்னா அது இதுல போச்சுனே, அந்த இந்த ஆர்டிகல் நிறைய வந்துகிட்டு இருந்துச்சு.
அதெல்லாம் சரிதான். நம்ம இவன் தான் இருக்கேன். அவர் யாரு? உங்க பக்கத்து வீட்டுக்காரரா?
அப்படியா? அது சொல்லலாம். நீங்க என்ன இந்த ஸ்ட்ரீட் கிரிக்கெட்ல நம்ம அப்படித்தானே பேசிக்குவோம். அது யாருடா அவன் எப்படி பார்த்தாலும் நம்ம அவன் அப்புறம் அந்த மாதிரி இல்ல.
மேல இருந்தாது
ஐயோ மேலடமா நம்ம என்ன போய் விளையாண்டு செலக்ட் ஆக போறோம்.
ரைடு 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 வந்துரும்டா.
ஐயோ இங்கே வாங்க வாங்க, நான் கதவை திறந்து வச்சிருக்கேன், வாங்க ரைடு வாங்க, ஒண்ணும் இல்ல, ஒண்ணு நீங்க தான் வந்தா கொடுத்துட்டு போங்க இருந்தா.
ரைடு சரியா? ஓகே. சோ அப்ப இன்னொரு அவார்டு சேர்த்து கொடுத்துருவோம் பாகிஸ்தானுக்கு.
அடுத்து
டெம்போலாம் வச்சு கடத்தி இருக்கோம், கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க.
ஆமா உண்மையில டெம்போலாம் வச்சு
அந்த அவார்டையும் கொடுத்துருவோம்.
பார்த்து போட்டு கொடுங்க. The next award is அதிகமா பேசாதீங்கடா அப்புறம். சங்கர் நீ செலக்ட் பண்ற.
ஆஸ்திரேலியா.
சங்கர் சங்கர் நீ செலக்ட் பண்ற சங்கர்.
எனக்கு தெரிஞ்சு அதை
இதுதான் அதிகமா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தான் பொருத்தம். ஆக்சுவலா பேசினா அவங்க தான் பேசிட்டு இருக்காங்க. இல்லைன்னா வந்து பாகிஸ்தான் கூட சொல்லலாம்.
ஆக்சுவலா இல்ல, அவன் என்ன பேசல. நீங்க முன்னாள் பிளேயர் எடுத்து பாத்தீங்கன்னா மொயின் கான் பேசியிருக்கான்.
அது
நியூசிலாந்துல இருந்து எனக்கு தெரிஞ்சு பேசாத ஒரு டீம்னா ஆக்சுவலா தோத்துட்டு போயிட்டாங்க நியூசிலாந்து. அவங்களே வந்து ஓகே இந்தியா நல்லா நல்லா விளையாண்டாங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு போயிட்டாங்க. இவங்க சுத்தி இருக்கிறவங்க பண்ற விளையாடுறதா தாங்க முடியல.
அவன் எல்லாருமே தானே கிட்டத்தட்ட பேசினாங்க. பாகிஸ்தான்ல இருந்து இன்னும் அவங்களுக்கு பேசினா, சவுத் ஆப்பிரிக்கா வந்து அவங்களோட டீம்ல இருந்துட்டு எங்களுக்கு டிராவல் ஜாஸ்தி, எங்க முத நாளே வந்து இப்படி இந்தியா ஜெயிச்சனால நாங்க டிராவல் பண்ணி போக வேண்டியதாயிருச்சு. ஸோ அதனால எங்க
அதுல எனக்கு ஒரு இது ஒன்று இருக்கு டவுட். இப்ப இந்தியா வந்து அந்த
இல்ல இல்ல போக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி ரெண்டு டீமுமே போக சொல்லியிருக்காங்க.
சொல்லிடுறேன்.
இல்லண்ணே, இல்ல இல்ல ஆக்சுவலா ஆஹா இல்ல, நான் அது அந்த மாதிரி சொல்லல.
ஆஸ்திரேலியா அண்ட் சவுத் ஆப்பிரிக்கா.
நான் அந்த இதுல பேர் என்ன கிரிக் பஸ்ல வந்துருந்துச்சு. என்னன்னா இப்ப சப்போஸ் இந்த ரெண்டு டீம்ல கம்பேரிட்டிவா பாக்குறப்ப இந்தியாவுக்கு வந்து ஒரு சின்ன அப்பர் ஹேண்ட் இருக்கு. சின்ஸ் இவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னா நம்ம அந்த பிச்சோட அந்த இதை வந்து நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணுன்றக்காண்டி தான் ரெண்டு டீம் போயிருக்காங்க. அதனாலதான் இப்ப எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, உங்களுக்கு வந்து இவ்வளோ ரிசோர்ஸ் இருக்கு, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியான கோச் வச்சிருக்கீங்க. ஸோ நீங்க அந்த டிராவலை கம்மி பண்ணா எதுக்கு அங்க டிராவல் பண்றீங்க? இல்ல நான் ஒரு 3 நாள் முன்னாடி போய் டிராவல் பண்ணா பத்தாதான் அப்படின்ற மாதிரி நிறைய பேச்சு போயிட்டு இருந்துச்சு.
எப்பா விளையாடுறேன் எங்க வேணாலும் விளாடணும். ஏன் 2002ல செஞ்சுரியன்ல மட்டும் எல்லா மேட்சும் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தான் பகுமானவா?
அது கரெக்டா. இன்னொன்னு அது ஒண்ணும் இந்தியா வைக்கிறேன்.
அது மட்டும் பண்ணலாமா?
இல்ல இன்னொன்னு துபாய் ஒண்ணும் இந்தியா கிடையாதுல்ல.
என்ன டேய்
நமக்கே ஒரு புது இடம்.
2003.
நம்மளே போன இடம் வந்தப்ப அடி அடின்னு தான் வாங்கணும் துபாயில. நம்மளே பேசியிருப்போம் நம்மளோட வீடியோல, ஆனா துபாய் நமக்கு ராசி இல்லாத பிரச்சனை, நம்ம நிறைய அடி வாங்கியிருப்போம் அப்படின்னு.
ம் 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 correct.
நம்ம அனலைஸ் பண்ணி ஆடலையா? நீ வா ஓட்ட Resource இல்ல, இருக்கிறது ஒரு ஸ்பின்னர் வச்சுட்டு வந்துடுறது.
Okay, so the next award is
வச்சுட்டு வந்தாலும் ஒரு வேர்ல்டு கப்பும் வாங்குறது இல்ல, ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்டும் ஜெயிக்கிறது இல்ல, வாய் மட்டும் பேசிடுறது.
ஆமா வாய் மட்டும் பேசுறது, வாய் மட்டும் பேசிக்கிறது அதான். சோ அடுத்த அவார்டு பேர் வந்து சாக்லேட் காஃபி. பர்டிகுலரா வந்து இந்த அவார்டு வந்து மிஸ்டர் அப்ரர் ஆஃப் பாகிஸ்தான் தான் அவர் பண்ணது. ம் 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 நான் தோத்து போயிட்டாங்க. ம் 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 சாக்லேட் காஃபி.
அவன் அப்படி பண்றப்பயே இந்தியாவுக்கு தான் இது இருந்துச்சு. நான் போய் யோசிச்சேன், பைத்தியம் ஜெயிக்க போறா, எதுக்கு இந்த சீனை போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு.
இப்படி ம் ம் ம்.
அப்பயே இந்த பக்கம்
அப்புறம் இந்த பக்கம் நீ கிளம்பு.
நான் முன்னாடி கிளம்புறோம்
<laughs>
மாமா, நான்
அது So the next award is சொற்பொழிவு அவார்டு. இதுக்கு 3 கண்டெண்டரு ஒரே பால்ல. யாருன்னு தெரியுமா?
ஹெவி கண்டெண்டர், ஹெவி கண்டெண்டர். எனக்கே 2-3 பேர் தோணுது.
சொல்லவா?
யாருன்னு சொல்லுங்க.
இல்ல, ஒரே கண்டென்ட், மொத்தம் 3 கண்டெண்டரு. ஒன்னு விராட் கோலி, ரெண்டாவது ரோஹித் சர்மா, மூணாவது ஜடேஜா. ஆனா அந்த அந்த விக்டம் யாருன்னா குல்தீப் யாதவ். ஒரு பாலை விட்டுட்டு பென் ஸ்டோக்ஸ் சன்ஸ் பார்க்கணும்.
ஓ போட்டு
Ben Stokes.
அது ஆக்சுவலா அது அத மேல தப்பு குல்தீப் மேல. என்னன்னா அவன் பேட்டை வச்சு கொஞ்சம் வச்சுட்டு எடுக்கிற அந்த மாதிரி இருந்தா பைத்தியம் விட்டுட்டா ஐயோ பால் வருது அப்படின்ட்டு இவன் அவன் அங்க
Ben Stokes,
இல்ல
இருந்து Rohit Sharma, Ben Stokes, Rohit Sharma
Ben Stokes, Ben Stokes,
செமிஃபைனல்ல தான் நடந்துச்சு அந்த மாதிரி.
உடனே கேமராவை அங்கிட்டு காட்டினா இவன் இருக்கா பாரு கம்பீர், அவனை திட்டுறான்.
Ben Stokes, Ben Stokes.
Ben Stokes. இன்னொரு ஒரு விஷயம் நடந்துச்சு
இல்ல அதுக்கப்புறமா அவன் சேஞ்ச் ஆகல.
இல்லையா?
பாத்தீங்களா?
ஃபைனல்லயும் அதே தான் பண்ணான்.
அதுக்கப்புறம் இல்ல குல்தீப் வந்து குல்தீப் கொஞ்சம் ஃபைனல் கொஞ்சம் இதே ஸ்லோவா தான், அவன் கொஞ்சம் ஸ்லோவா தான் இருப்பான்.
செமிஃபைனல்ல அதான் நடந்தது. ஃபைனல்லயும் ஒரு பால் அப்படிதான் விட்டான். என்னமோ டைரக்டா ஸ்டெம்ப் எடுக்கணும்ன்ற மாதிரி.
ஆமா ஆமா
நீ அடிக்கவே அடிக்கல, நீ பிடிக்கணும்டா.
ஆமா.
நீங்க அந்த சொல்லுங்க.
இவங்க இல்ல, இவங்க சொற்பொழிவுக்கு பென் ஸ்டோக்ஸ் கொடுத்துருந்துருவாங்க. ஆனா அவனா பென் ஸ்டோக்ஸ், பென் ஸ்டோக்ஸ்ன்றாங்க.
அது
அடுத்த அவார்டு சொல்லிடுறேன். அடுத்த அவார்டு பேர் வந்து முடிச்சு விட்டீங்க போங்க. முடிச்சு விட்டீங்க போங்க is goes to Afghanistan தான். இங்கிலாந்தை முடிச்சே விட்டாங்க. ஒரு தடவை கூட வெளியே விட மாட்டாங்க இவங்கள. பாவம், வட்ட வட்டம் அவங்களோட சான்ஸ் ஃபுல்லா இருக்கிறது அவங்க
எனக்கு தெரிஞ்சு ரஞ்சி டிராபி டீம் கூட ஆடி இருந்தா கூட இவங்க இங்கிலாந்து வெளியே போயிருப்பாங்க. இவங்க என்ன
தான்.
எனக்கு தெரிஞ்சு அந்த மேட்ச் ஆப்கானிஸ்தானே ரொம்ப ரொம்ப ஆவரேஜா தான் ஆடினாங்க.
கரெக்ட்
இன்னொன்னு அவங்களுக்கு வந்து ரஷித் கான் ஒர்க்கே ஆகல.
கரெக்ட்.
நூர் அகமது அந்த அளவுக்கு ஒர்க் ஆகல. அவங்க விளையாண்ட மேட்ச் எல்லாமே அவங்க ரெண்டு பேருமே இது பண்ணிட்டாங்க, டேக்கிள் பண்ணிட்டாங்க. இவங்க இங்கிலாந்து என்னமோ தோக்கணுமே வந்து ஆடின மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலா இங்கிலாந்து கிரிக்கெட்ல வந்து ரொம்ப பெருசா எடுத்துக்க மாட்டாங்களோ, ஏன்னா அவங்க மட்டும் ஜாலியா கீண்டு போறாங்க, சிரிச்சுக்கிட்டே போறாங்க தோத்துட்டு, 3 மேட்ச் தோத்துட்டு.
கரெக்ட்.
அதே ஒரு கான்ட்ரவர்சியா போயிட்டு இருந்துச்சு.
கரெக்ட். ஸோ இந்த அவார்டை பிளேயர்ஸும் கொடுக்கலாம்.
ரொம்ப
இந்த அவார்டை பிளேயர்ஸும் கொடுக்கலாம். யார் யாருன்னா நிறைய பேர் ரிட்டையர்டா இருக்காங்க. ஸோ அவங்களோட நேம்ஸ் எல்லாம் சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து Steven Smith of Australia retired ஆயிட்டாரு.
ஸ்டீவ் ஸ்மித்
அப்புறம் டெம்பா பவுமா அவரு ரிட்டையர்டு.
ரொம்ப ரிட்டையர்டா?
பவுமா
ஓ
ஆமா.
ஒன் டேல இருந்து மட்டும்தான், ஒன் டே மட்டும்.
அப்புறம் கேப்டன்
சந்தோஷம்.
ஒன் டே மட்டும்தான். சவுத் ஆப்பிரிக்கா சந்தோஷம் கிடையாது. பழிய தூக்கி யார் மேலேயும் போட முடியாதுல்ல, பவுமா பேர்ல போட்டுருவாங்க, இப்ப போட முடியாது.
ஆமா, அவனா அப்படிதான் ஆடினான்.
அப்புறம் கேப்டனா வந்து ஸ்டெப் டவுன் ஆனதே வந்து நம்ம பட்லரு, அதுவும் முடிஞ்சிச்சு.
பட்லர்
ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டா நடந்த ரிட்டையர்மெண்ட்ஸ். இந்தியால எதிர்பார்த்தாங்க, நல்ல வேலைக்கு கிளியரா சொல்லிட்டார் ரோஹித் Sharma.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இவங்க 2027க்கு போவாங்க.
So it is up to
இவங்க இவங்களோட அதான் இருக்கும்.
world கப் வாங்காம போக மாட்டான். வேர்ல்டு கப் வாங்காம போக மாட்டான்
போமா. ஏன்னா இந்த தடவை விட்டுட்டேன், நான் அடுத்த தடவை அடிச்சு பார்த்துட்டு போறேன்ற மாதிரிதான் இருக்கும்.
சங்கர். இல்ல இல்ல, ஏதோ அவனுக்கு வாய் துடிக்குது. என்ன சங்கர் சொல்லு, சங்கர் சொல்லு.
இல்ல, நான் எதிர்பார்த்தது கோ
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நல்லதா.
எதிர்பார்த்தேன். ரோ கோ அண்ட்
கேப்டன்
டேய்
ஜடேஜா 3 பேரையும் எதிர்பார்த்தேன்.
கட்டி பிடிச்ச உடனே பயந்துட்டேன் நானு.
நான் சரி
இல்ல நான் ஆக்சுவலா
ஜடேஜா
முடிச்சிட்டாங்க அப்படின்னு.
வந்து
போய்
ஜடேஜா ரோஹித் சர்மா அவங்க ரெண்டு பேரும் எதிர்பார்த்தேன். கோலி இப்போதைக்கு ரிட்டையர் ஆக மாட்டானே. அவனுக்கு உடம்பு ஃபிட்னஸ்க்கே எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 2 வருஷம் ஆடுவான். ரோஹித் சர்மா ஜடேஜா ரெண்டு பேரும் அது சொன்ன மாதிரி இந்த இவர் வேறங்க.
டேய் கம்மியா சொல்றேன்.
ஆனா ஆள் இருக்காங்க திப்பு திப்புன்ட்டு பல வருஷம் ஃபார்ம்ல இருக்கணும்.
ஆடட்டும், 10 வருஷம் கூட ஆடட்டும், ஃபார்ம்ல இருக்கட்டும். ஆமா,
ஒரு 100, ஒரு
ஆக்சுவலா இந்த தடவை பாத்தீங்கன்னா இந்த தடவை நல்லா
இப்பவே தடவ
ஒரு
தான் அடிச்சான் ஆக்சுவலா.
ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு ஒரு 100, ஒரு 86, இதுக்கு மேல எப்படி அடிக்கும்?
இல்ல இல்ல பாகிஸ்தான் கூட முக்கியமான நேரத்துல 100. ஆக்சுவலா ஆஸ்திரேலியா கூட செஞ்சுரி அடிக்க வேண்டியதுதான். இவனே கேட்பான் ராகுல், இப்ப நீ எதுக்குடா அடிச்ச அவுட் ஆன அப்படின்னு டவுட் ஆனவங்க. அது ஆஸ்திரேலியா கூட நல்ல இன்னிங்ஸ் தான். ஃபைனல்ல நாங்க குரூசியல் மேட்ச் அடிச்சு பழக்கம் இல்லைன்னு
ஏய் இருடா இருடா இருடா, ஒரு நிமிஷம் இருடா, 100 அடிச்சிட்டான் இல்லடா, விட்றா.
சொன்னேன்.
எதுக்கு தேவையில்லாம பேச்சு?
ஓவர் அடிச்சிருக்கலாம்ல, ஓவர் அடிச்சிருக்கலாம் ஃபைனல்ல அழகா விளையாண்டு இருந்தான்.
சங்கர் சங்கர் சங்கர், நான் சொல்றேன்.
அதை எதுக்கு உள்ள இறக்கி வரணும் 76 ரன்னுக்கு?
டேய் நான் உனக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறேன்டா. போன ஐசிசி T20 world கப்ல கோலி 76 இந்த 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 வேர்ல்டு இந்த மினி வேர்ல்டு கப்ல வந்து இவர் ஒரு 76.
ஆமா 76 76. ஆமா இந்த தடவை இவர் 76.
அதான்டா ரோகோ, அதான் சொன்னோம்ல இந்த கப்பு பேர்ல ரோகோன்னு எழுதிருங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்க மாட்டாங்க. சரி ஓகே,
டாடி சார்மியோட தொல்லைகள் தாங்க முடியல.
சோ அவ்வளவுதான்.
பாவம். டீமுக்கு வெளியே ஒரு நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவார்டு இல்ல
ஜெய்ஸ்வால் எல்லாரும்
வெயிட் பண்ணிட்டோம், வெயிட் பண்ணிட்டோம், எவ்வளவு நாள் வெயிட் பண்ண, வெயிட் பண்ணிட்டோம்.
வரட்டும் வரட்டும். ஸ்டீக் வாக்லாம் ஆடலையா? 43 வயசு வரை ஆடலையா ஸ்டீக் வாக்கு?
ஓகே.
அப்ப வெயிட் பண்ணி வரணும் உட்கார வச்சிருக்க வேண்டியதானே? ஏன் வரணும் மட்டும் கூட்டு போனீங்க?
வரணும் இன்னும் உட்கார வச்சீங்கன்னா டைரக்டா ரிட்டையர்டு தான் ஆகணும்.
சொல்லுங்க ஜி. அதான் சொல்லுங்க ஜி.
இல்ல அவன
ஆனா
நீங்க அந்த அந்த மேட்ச்ல வந்து வருண் உள்ள வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் 5 விக்கெட் எடுத்தனாலதான் எனக்கு தெரிஞ்சு அந்த மேட்ச் நம்ம ஜெயிச்சோம். ஏன்னா அந்த மேட்ச் நம்ம கன்ஃபார்ம் அடி வாங்க வேண்டிய மேட்ச். 240 தான் நம்மளால வந்து டேக்கிள் பண்ண முடியாது இந்த பவுலிங் வச்சுட்டு, சரிங்களா? ஆனா இன்னொன்னு, அப்ப நம்ம தோத்தோம்னு வச்சுங்களேன், மோஸ்ட்லி நம்ம வந்து செமிஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்கா மோதுற மாதிரி இருந்திருக்கும். ஆஸ்திரேலியா நியூசிலாந்துனா கண்டிப்பா ஆஸ்திரேலியா வந்திருப்பான். மேட்ச் எப்படி வேணா மாறி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வருணை உள்ள கொண்டு வந்தது அதுக்கப்புறம் வந்து
அவன் அந்த 5 விக்கெட்
மாஸ்டர் ஸ்ட்ரோக்.
சரியான ஒரு டாக்டிக்.
எடுத்தனாலதான், அவன் அந்த 5 விக்கெட் எடுத்தனாலதான் அவனை வந்து அடுத்த 2 மேட்ச் வச்சுக்கிட்டாங்க.
வந்திருந்தாங்க.
இல்லைன்னா கண்டிப்பா தூக்கி இருப்பாங்க.
ஆமாண்ணே.
வருண் உள்ளே இருந்திருக்க மாட்டான்.
நான் என்ன சொல்றேன்னா அந்த அந்த மேட்சோட ரிசல்ட் தான் நம்ம இவ்வளவு தூரம் நம்ம கூட்டு வந்திருக்குன்ற.
ஏன்னா காம்பீரோட செல்ல பிள்ளை தான் வந்திருப்பாரு.
ஏன்னா அந்த மேட்ச் நம்ம தோத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செமிஃபைனல்ல இவங்களோட மோதிருப்போம் சவுத் ஆப்பிரிக்கா கூட. ஆஸ்திரேலியா அவங்க விளாண்டுருப்பாங்க நியூசிலாண்டோட. அப்போ வந்து மோஸ்ட்லி ஃபைனல்ல நம்ம எப்படி ஜெயிச்சிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஃபைனல் நம்ம ஆஸ்திரேலியா வந்திருக்கோம், அவன் ஒரு பைத்தியம் நம்மள அடிக்கிறதுக்குனே வருவான் அங்க இருந்து.
ஒருத்தன் கடைசி வரைக்கும் சிரிக்கவே இல்லை கப்பு வாங்கியும், அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
அது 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 உள்ள போய்
சொல்றீங்க.
என்ன சொல்லுங்க.
சிரிச்சிருப்பாங்க ஜாலியா.
ஒருத்தன் கடைசி வரைக்கும் உள்ள இறக்கவே இல்லை ஹர்ஷ்தீப் சிங். பாவம் எல்லாம்.
யாரு?
அப்படி பார்த்தா
நம்ம
டீம்ல இருந்தா
ஷமி வந்து அவங்க என்ன மாதிரி
ஹர்ஷித் ராணா கூட ரெண்டு மேட்ச் கொடுத்தீங்க.
ரிஷப் பண்ட், ரிஷப் பண்ட்.
ரிஷப் பண்ட் ஏதாவது ஒரு மேட்ச் தான் கொடுத்துருக்கலாம்.
சொல்லுவீங்க.
2020ல இருந்தா ரிஷப் பண்ட் போதும். அவனோட பேருக்கு ஒரு கப் வாங்கிட்டாங்க. ஷமி இதுவரை ஒரு வேர்ல்டு கப் கூட வாங்கினது இல்ல. அதனாலதான்
ஆமா, அது சொல்ல மறந்துட்டேன். ஷமிக்கு கேஎல் ராகுல் ஃபர்ஸ்ட் ஐசிசி.
ஷமிக்கு இதான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கப்.
ஸ்ரேயஸ் ஐயர் தான், ஸ்ரேயஸ் ஐயர் தான் ஃபர்ஸ்ட்.
நான் அவனையும் எதிர்பார்த்தேன், ஷமி ரிட்டையர் ஆயிருவான்ட்டு.
அது போக
அவனும் ரிட்டையர் ஆகல.
கோலியும் ரோஹித்துக்கும் 4 ஐசிசி கப்ஸ் இதோட.
4.
சரிப்பா சரிப்பா.
அதுக்கப்புறம் தலா தோனி.
அவர் பாரு, சரிப்பா சரிப்பா வைப்பா. அவன் இருக்காதப்பா, அது உள்ள இப்ப முதல்ல.
முடிஞ்சிருச்சு சாம்பியன்ஸ் டிராஃபி. கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் பிஸியா இருந்தோம். இதுக்கப்புறம் பெரிய ஃபீவர் ஆரம்பிக்க போகுது. கொஞ்சம் அந்த கேப்ல வேலை பார்க்கலான்னு பார்த்தா
கொஞ்சம் பாரு.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு.